அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தில் இளம்பிறை போலுமே எற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் ஆறாம் தேதி சனிக்கிழமை ஏப்ரல் பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை வணக்கம். இன்றைய கோல்சாரம். திதி சஷ்டி மாலை ஆறு இருபத்தி நான்கு மணி, பின்பு சப்தமி. நட்சத்திரம் மூலம் காலை பத்து மணி வரை, பின்பு பூராடம். நாமயோகம் சிவம் மாலை ஆறு இருபத்தி நான்கு மணி வரை, பின்பு சித்தம். கரணம் வணிசை மாலை ஆறு இருபத்தி நான்கு மணி, பின்பு பத்திரை. அமர்தாதி யோகம் சித்த யோகம் இன்று நாள் முழுவதும். பாரசூலை கிழக்கு காலை ஒன்பது பனிரெண்டு மணி வரை. பரிகாரம் தயிர். சூரிய உதயம் காலை ஆறு இரண்டு மணி, சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு இருபது மணி. ராகு காலம் காலை ஒன்பது ரெண்டு மணி முதல் பத்து முப்பத்தி ரெண்டு மணி வரை. யமகண்டம் மதியம் ஒன்று முப்பத்தி ரெண்டு மணி முதல் மூன்று ரெண்டு மணி வரை. குளிகை காலம் ஆறு ரெண்டு மணி முதல் ஏழு முப்பத்தி ரெண்டு மணி வரை. சிரார்த்த திதி சப்தமி. சந்திராஷ்டமம் மிருகசீர்ஷம். நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது மணி வரை. லக்கணம் பரணி ஒன்று, சூரியன் அஸ்வினி இரண்டு, சந்திரன் மூலம் நான்கு, செவ்வாய் பூசம் ஒன்று, புதன் உத்திரட்டாதி இரண்டு, குரு மிருகசீரிஷம் ஒன்று, சுக்கிரன் புரட்டாதி நான்கு, சனி புரட்டாதி நான்கு, ராகு புரட்டாதி நான்கு, கேது உத்திரம் ரெண்டு, மாந்தி பரணி ரெண்டு. லக்கணம் மாந்தி சூரியன் மேஷம், குரு ரிஷபம், செவ்வாய் கடகம், கேது கன்னி, சந்திரன் தனுசு, புதன் சுக்கிரன் சனி ராகு மீன ராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள். என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து.